கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஆகவே இந்த நாட்களிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் சேர்ந்து நாம் தியானிப்போம். பாருங்க, ஒரு தேவனுடைய மனுஷன் அவன் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய அடையாளம் என்னன்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது ஒரு தேவனுடைய மனுஷன் அவனுடைய அடையாளம் என்னன்னு சொன்னால் மற்றவர்களை குறித்து கரிசனை உள்ளவனாக இருப்பான்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அது முதல் காரியம். ரெண்டாவது காரியம் நாங்கள் பார்த்தோம் என்னென்றால், தேவன் தன்னுடைய வழிகளை தேவ மனிதனுக்கு தெரிவிப்பார். அப்போ நாம் தேவ மனுஷனாய் நாம் காட்சி இருக்கும் போது, நாம் தேவ மனுஷனாக இருக்கும்போது அவர் என்ன செய்வார்னா, செய்ய போகிற காரியங்களை அவர் வந்து தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவிப்பார். அவர் செய்ய போகிற காரியங்கள், ரகசியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். அப்போ அந்த காரியங்கள் வந்து தேவனுடைய மனுஷனுக்கு அவர் வெளிப்படுத்துவார். அது ரெண்டாவது காரியம். அதை மூன்றாவது காரியம் என்னன்னு சொன்னால் பாருங்க, மற்றவர்களுடைய பார்வையிலே அவன் பரிசுத்தவானாக காட்சி அளிப்பான். அந்த தேவனுடைய மனுஷனாக இருக்கிற அடையாளம் என்னென்றால், மூன்றாவது மற்றவர்களுடைய பார்வையிலே பரிசுத்தவானாய் காட்சி அளிப்பான். அதாவது அவன் வந்து மற்றவர்கள் முன்பாக நடிக்க தேவையில்லை, பரிசுத்தவான் போல நீதிமான் போல நடிக்க தேவையில்லை, அவனுடைய வாழ்க்கையிலே அது காணப்படும். மற்றவர்கள் பார்த்து சாட்சி சொல்வார்கள். அதான் மூன்றாவது. நாலாவது பார்த்தோம் என்னென்றால், அவன் உண்மை உள்ளவனாய் இருப்பான். அதை நாங்கள் பார்த்தோம். எல்லா காரியத்திலும் நாங்கள் உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். சின்ன காரியமோ பெரிய காரியமோ, யாரும் பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, எல்லாத்திலும் நாங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். யாரும் நம்மை கை நீட்டி குற்றப்படுத்தக்கூடாது. அப்படியான ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். பாருங்க, விசுவாசிகள் மத்தியிலோ அவிசுவாசிகள் மத்தியிலோ நாம் என்ன செய்ய வேண்டும் என்று குற்றமற்றவர்களாக நாம் வாழ வேண்டும். அதான் மிக முக்கியம். உண்மை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதான் நாலாவது காரியம் பார்த்து நாங்கள். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் என்னென்றா, தேவனுடைய மனுஷனாக மாறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அதை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க நான் விரும்புகிறேன். ஸோ அந்த காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளும் போது நாம் தேவனுடைய மனுஷனாக நாம் மாற முடியும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி உண்டாகும். அதான் நம்முடைய இந்த பூமியில் நாம் செய்ய வேண்டிய காரியம் இதுதான் என்று சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போ ஏதோ நாம் வந்துட்டோம், பிறந்துட்டோம், மரிச்சிட்டோம் என்று அது வாழ்க்கை அல்ல. அதெல்லாம் உலகத்தார் அப்படி வாழ்ந்துட்டு போகிறாங்க. இருக்கும் வரைக்கும் பணத்தை சேர்த்து வைக்கிறது, நகையை சேர்த்து வைக்கிறது, அப்புறம் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், அப்படி அந்த உலக காரியத்தையே நாம் போய் வாழ்ந்து போவதில்லை வாழ்க்கை. பாருங்க, இந்த பூமியில் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்குது. கர்த்தர் நம்மை சில பல காரியங்களுக்கு நம்மை அழைத்திருக்கிறார். நாம் வளர வேண்டும் என்று கர்த்தர் பார்க்கிறார். ஒரு பரிசுத்தவான நாம் காட்சியளிக்க வேண்டும். ஒரு தேவனுடைய மனுஷனாக நாம் இருக்க வேண்டும், உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். இதெல்லாம் கர்த்தர் நம்முடைய எதிர்பார்க்கிறார். அப்போ இதை நாம் செய்யாமல் உலக காரியத்தில் நாம் வாழ்ந்துட்டு போனால் என்ன பிரயோசனம்? உலகத்தாருக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் இல்லை. என்ன, அவர்கள் வந்து ஆண்டவர்கிட்ட சபைக்கு போவதில்லை, ஆனால் நாம் சபைக்கு போகிறோம். அதுதான் வித்தியாசம். அப்போ நாம் கர்த்தர் எதிர்பார்க்கிற வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். கர்த்தர் நம்மை பார்த்து உண்மை உத்தமான ஊழியக்காரன்னு சொல்ல வேண்டும். அப்போ நம்முடைய வாழ்க்கை அதுக்கேற்ற விதமாக இருந்தால்தான் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுவார். இல்லாட்ட அக்கிரமக்காரனே அப்படி போன்னு சொல்லி விடுவார். அப்போ நம்முடைய வாழ்க்கையை பொறுத்து தான் கர்த்தர் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறாருன்னு சொல்லி அந்த நேரம் தெரிய வரும். உண்மை உத்தமான ஊழியக்காரன்னு சொல்லுவாரா, அல்ல சோம்பலில் பொல்லாத ஊழியக்காரன்னு சொல்லி நம்மை பார்த்து சொல்வாரா?
அப்போ மிக முக்கியம். அப்போ நாம் இந்த காரியத்தை கவனமாய் நாம் கை கொள்ள வேண்டும். அதான் தேவனுடைய மனுஷனாக மாறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதல் காரியத்தை நாங்கள் பார்ப்போம். எபிரேயர் எழுதின நிருபத்திலே 11ஆம் அதிகாரம் 24லேருந்து 26 உள்ள வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடே துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையே அதிக பாக்கியம் என்று எண்ணினான். பாருங்க, திரும்ப மோசே பற்றி தான் சொல்லப்படுகிறது. பாருங்க, மோசே பல இதுகளுக்கு உதாரணமாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு பல காரியங்களுக்காக. இதில் நாங்கள் பார்க்கும் போது முதல் காரியம் என்ன சொன்னால், நாம் தேவனுடைய மனுஷனாக மாறுவதற்கு என்ன தேவைன்னா, முதலாவது உலகத்தை நாம் வெறுக்க வேண்டும். அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது நாம் உலகத்தை நாம் வெறுக்க வேண்டும். பாருங்க, இதில் என்ன சொல்லுகிறது? விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது. அப்போ எப்போ அவர் உலகத்தை வெறுக்க துவங்கினார் என்றால் பெரியவனாக போது. அதை நாங்கள் பார்த்து நாம் குழந்தைகளாக இருந்தோம் என்றால் உலகத்தை நாம் வெறுக்க மாட்டோம், உலகத்தை நாம் நேசிப்போம். பாருங்க, குழந்தை பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் அது எனக்கு அப்பா எனக்கு அது வேணும், அப்பா எனக்கு இது வேணும்னு சொல்லி எதை பார்த்தாலும் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வேணும்னு சொல்லி கேட்கும். அதான் குழந்தையின் சுபாவம் அதுதான். எதை பார்த்தாலும் எனக்கு அது வேணும்னு சொல்லி எல்லாத்து மீதும் ஆசை கொள்ளும். அதான் ஒரு குழந்தையின் சுபாவம். கிறிஸ்துவுக்குள்ள வளராம குழந்தையை நாம் இருந்தோம் என்றால் பாருங்க, நாம் எல்லாத்து மீதும் நமக்கு ஆசை வரும். ஆண்டவர் மீதும் ஆசை இருக்கும், உலகத்து மீதும் ஆசை இருக்கும். பாருங்க, அப்போ உலகத்தாரை பார்த்து அவர்களைப் போல நானும் மாற வேணும்னு சொல்லி உலகத்தாரை போல நாம் கொப்பி அடிப்போம். உலகத்தார் உடுத்துற மாதிரி நாம் உடுத்துவோம். உலகத்தார் வந்து நாம் பணம் சேர்க்கிறது போல நாம் பணம் சேர்க்க வேணும் என்று விரும்புவோம். உலகத்தார் வாங்குகிற பொருட்களை வாங்கும் போது அதை போல நானும் வாங்க வேண்டும் என்று நாம் செய்வோம். அப்போ எல்லாம் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னா, ஒரு குழந்தை வந்து மற்றவர்களை பார்த்து கொப்பி அடிக்கிறது போல நாம் குழந்தையாக இருந்தோம் என்றால் கிறிஸ்துவுக்குள் நாம் வளராமல் அப்படி வந்து நாம் சபைக்கு போவதும் வருவதும் சபைக்கு போவதும் வருவதுமா இருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எதிர்பார்க்கிற வளர்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படாது. அப்போ நாம் குழந்தையாக நாம் இருப்போம். ஆனால் நாம் சொல்லுவோம், ரட்சிக்கப்பட்டு 20 வருஷம் என்று நாம் சந்தோஷமாக சொல்லுவோம், ஒரு பெருமையாக சொல்லுவோம், ரட்சிக்கப்பட்டு 20 வருஷம், நான் அந்த காலத்தில் சபையில தான் போய் வருகிறேன், அந்த சபையில தான் போய் வருகிறேன், சந்தோஷமாக சொல்வார்கள். ஆனால் 20 வருஷத்தில் நீங்கள் எப்படி உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கிறது, எந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கிறீங்க, குழந்தையாக இருக்கிறீங்களா, அல்ல தேவன் எதிர்பார்க்கிற வளர்ச்சி உங்களோட வாழ்க்கையிலே காணப்படுகிறதா, அதை பார்க்க வேண்டும். ஏதோ 20 வருஷம் நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்கிறத விட 20 வருஷத்தை உங்களோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நீங்கள் ஆராய்ச்சி பார்க்க வேண்டும். அப்போ பாருங்க, குழந்தையா இருந்தோம்டா உலகத்து மீது நமக்கு ஆசை இருந்து தான் செய்யும், உலகத்தை வெறுக்க வைக்காது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மோசே பெரியவனான போது பாருங்க, மோசே வந்து சின்ன வயசுலேருந்து எகிப்தில் வளர்க்கப்படுகிறார். ஆனால் அவர் பெரியவனாக வந்த போது, பூர்ண புருஷனாகும் போது பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்றால் பாருங்க, பார்வோனுடைய குமார்த்தி மகன் எண்ணப்படுவதை வெறுத்து. பார்வோனின் குமார்த்தி பார்த்தீங்கன்னா எதுக்கு அடையாளம் என்றால் உலக காரியங்களுக்கு அது குறிக்கப்படுகிறது. எகிப்து வந்து உலகத்தை சார்ந்தது. அப்போ பார்வோனுடைய குமார்த்தி பார்த்தீங்கன்னா உலகத்தை சார்ந்த காரியங்கள். அப்போ அந்த மகன் எண்ணப்படுவதை வெறுத்து, அதாவது நான் உலகத்தான் என்று வெறுக்கப்படுவது, அதாவது நான் உலகத்தான் அல்ல, நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி அந்த உணர்வு எனக்கு வரும். அப்போ பாருங்க, அப்போ பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து. அப்போ முதல் உலகத்தை வெறுக்க நமக்கு ஒரு உணர்வு வரும். நான் பெரியவனாகும் போது, அதாவது பூரண புருஷனாக நான் வரும்போது, என்னுடைய வாழ்க்கையில் அந்த வளர்ச்சி வரும்போது, கர்த்தர் எதிர்பார்க்கிற வளர்ச்சி எனக்குள் வரும்போது, ஓட்டமடிக்காக என்ன நடக்குமென்றால் நான் வந்து உலகத்தை வெறுத்துருவேன். யாரும் வந்து சொல்ல தேவையில்லை, என்னுடைய உள்ளான மனுஷன் சொல்லும் இந்த உலகத்தை பார்த்தா உலக காரியத்தை வெறுத்து விடுவது. பாருங்க, அப்போ அது யாரால் முடியுமெண்டா ஒரு பூரண புருஷனாக வளர்ந்தவனுக்கு தான் அது முடியும். ஒரு குழந்தையா நாம் இருந்தோமெண்டா நாம் அப்படியே நாம் இருப்போம், உலகத்தை நாம் நேசித்து கொண்டிருப்போம், ஆண்டவரை நாம் பிடித்து கொண்டிருப்போம். அதான் ஒரு கால் உலகம், ஒரு கால் இயேசு. அப்போ வெளிப்பட சொல்லப்பட்டிருக்கு வெது வெதுப்பான வாழ்க்கை. அப்போ குளிரும் அல்ல அனலும் அல்ல, அப்படியான வாழ்க்கை. அப்போ அப்படி என்ன நடக்கும்னு ஆண்டவர் வாந்தி பண்ணி போடுவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து. அப்போ அந்த அப்படியான வாழ்க்கை வாழ்கிறவர்களை கர்த்தர் வாந்தி பண்ணி போடுவார். வளரவும் விருப்பம் இல்லை, உலகத்தையும் விட விருப்பம் இல்லை. அப்போ அவர்கள் அங்கே அங்கே மாறிக்கொண்டிருப்பார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர், மற்ற நாட்கள் உலகம், திருப்பி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர், மற்ற நாட்கள் உலகம், இப்படி அவங்களோட வாழ்க்கை போய் கொண்டிருக்கும். ஆனால் அவங்களோட வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்காது. ஆனால் தவறாமல் ஆராதனைக்கு வருவார்கள், சில நல்லா ஜெபிப்பார்கள், எல்லாம் தெரியும், வசனங்கள்லாம் தெரியும். ஆனால் அவங்களோட வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்காது. அப்போ அது காரணம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து வளர்வதற்கு நாம் விரும்புவதில்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பார்வோனின் மகன் எண்ணப்படுவதை அவர் என்ன செய்தாராம்? வெறுத்தார். முதல் காரியம் அதில் வெறுப்பு வந்தது, உலகத்து மீது ஒரு வெறுப்பு உண்டானது முதல் காரியம். பாருங்க, அடுத்தது அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும். பாருங்க, அனித்தியமான பாவ சந்தோஷம் இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு நிரந்தரமானதல்ல. உலகத்தை நாங்கள் பார்க்கிறதெல்லாம் அது பணமாக இருந்தாலும் கூட அது நிரந்தரம் அல்ல. பாருங்க, இன்றைக்கு ஒரு ஆபத்து வரும்போது நாம் வச்சிருக்கிற கோடி கோடி கணக்காக பணம் வச்சிருக்கலாம், அந்த பணத்தால் எனக்கு எந்த பாதுகாப்பும் வராது. பாருங்க, இந்த கொரோனா காலத்தை உங்களுக்கு தெரியும். பாருங்க, அந்த கொரோனாலே வந்து ஜனங்கள் எல்லாம் மரித்து கொண்டு போகிறார்கள். இத்தாலி தேசத்தில் நீங்கள் பார்த்தீங்களோ தெரியாது, டிவியிலே போட்டார்கள். அவர்கள் வந்து பல்கனியிலிருந்து அவங்க பணத்தை தூக்கியெல்லாம் எறிந்தார்கள். எல்லாம் அந்த காற்றுல எல்லாம் அடிபட்டு போகுது. ஏனென்றால் ஜனங்கள் எல்லாம் மரிக்கிறார்கள். அவர்கள் பணத்தை வீட்டை வச்சு என்ன செய்வது? அந்த பணத்தாலே தங்கள் உயிர் வந்து காப்பாற்ற முடியலை. அவங்களோட சொந்தக்காரெல்லாம் மரிக்கிறார்கள், சகோதரர்கள் மரிக்கிறார்கள், தாய் தகப்பன்மார் மரித்தார்கள் கொரோனாவினாலே. அப்போ பணம் கையில் இருக்கு, ஒன்றுமே செய்ய முடியல. பாருங்க, வைத்தியர்களால் எந்த ஒரு காரியம் செய்ய முடியல. வசதி இருக்கு, ஒன்றுமே செய்ய முடியல. தூக்கியெல்லாம் எறிஞ்சார்கள் பணத்தை. பாருங்க, அதான் சொல்ல, ஆபத்துன்னு வரும்போது பணம் நமக்கு உதவி செய்யாது. ஆனால் இன்றைக்கு பாருங்க, உலகமே இந்த பணத்துக்கு தான் சுற்றி கொண்டிருக்கு. கிறிஸ்தவர்களும் கூட சுற்றி கொண்டு திரிகிறார்கள் பணத்துக்கு பின்னால.
ஒரு காந்தம் போல இழுப்பட்டு கொண்டு திரிகிறார்கள் பணத்துக்கு பின்னால. பாருங்க, அப்பா நான் தான் வெறுக்க முடியல. அப்ப என்ன அர்த்தம்னா, இன்னும் அவர்கள் வந்து பெரியவன் ஆகவில்லை. மோசே பெரியவன் ஆன போது அப்ப அவர்கள் வளரலை கிறிஸ்துவுக்குள். வளராதபடியால தான் பணத்துக்கு பின்னால் அலைந்து கொண்டு போகிறார்கள். இன்றைக்கு பணம் பணம் என்று பணத்து பின்னாலே போகிறார்கள். தங்களுடைய பலத்தை கொடுக்கிறார்கள், தங்களுடைய நேரத்தை கொடுக்கிறார்கள், பணத்துக்கு பின்னாலே எல்லாம் செய்கிறார்கள். பணம் சம்பாதிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா 1 2 3 வேலைன்று செய்கிறார்கள். அது காரணம் என்ன? அவர்கள் இன்னும் குழந்தையா இருக்கிறார்கள், இன்னும் உலகத்தை வெறுக்க முடியல. அதான் சொல்லப்பட்டிருக்கு, அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அவர்களை அனுபவிப்பதை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.